இப்போ போன வீடியோவோட தொடர்ச்சியாக பார்க்குறோம். ஜெயகாந்தன், அவருக்கு என்ன பேர் இருக்குது? ஜெயகாந்தன் இருக்கார். அவர்னா இவருக்கு பேர் என்ன? தமிழ்நாட்டின் மாப்பாசான். ஓகே, அவருக்கு பேர். வீரமாமுனிவருக்கு வந்து ஜோசப் அன்சைன் பெஸ்கி, அது நமக்கு தெரியும். அடுத்து கியாப்பா விஸ்வநாதம் அப்படின்னு இருக்காரு. கி ஆ பே விஸ்வநாதன் அப்படின்னு வந்து விஸ்வநாதன் இல்லையா? இவருக்கு என்ன பேர்? இவர் பேரே பெருசாக இருக்குது. இவர் பேர் என்னென்னா முத்தமிழ் காவலர். முத்தமிழ் காவலர்னு ஒருத்தர் இன்னொருத்தர் ஞாபகத்துக்கு வந்தால் நான் உங்களுக்கு பொறுப்பில்லை. அடுத்து அழ வள்ளியப்பா. அழ வள்ளியப்பான்னு ஒருத்தர் இருந்தார். அவர் யாருன்னா குழந்தை கவிஞர். நன்றி.